நபீலாங்கிறவங்க கேட்குறாங்க, இப்னு ஸய்யாதை பற்றி வரும் புகாரி 1354 1355 ஹதீஸை எப்படி விளங்குவது? அதாவது ஹதீஸில் வந்து இப்னு ஸய்யாதுன்னு ஒருத்தர் இருந்ததாகவும் அவர் ரசூல்லாவுக்கு டஃப்பு கொடுத்த மாதிரி எல்லாம் ஹதீஸுகளை எழுதி வைத்து கொண்டு நானும் நபின்ற அந்த பையன் வாதிட்டதாகவும் ரசூல்லா போய் பார்த்ததாகவும் பலவிதமான செய்திகள் வந்து புகாரியில், முஸ்லீமில், இன்னும் ஏராளமான நூல்களில் இடம்பெற்று இருக்கிறது. அப்போ இந்த இப்னு ஸய்யாதுன்னா யார்? அதை பார்த்தோம்னு சொன்னால் அவர் வந்து ரசூல்லாவோட ஒரு கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் மாதிரி காட்டும். அது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படிலாம் தெரியும். அப்படியான ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அப்போ இந்த இப்னு ஸய்யாதை பற்றி நம்ம ஏற்கனவே ஆய்வு பண்ணி இது விரிவாக விளக்கிட்டோம். அதையே நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன், புது பதிலாக இல்லாமல் அன்னைக்கே விளக்கிட்டு இப்னு ஸய்யாதுங்கிறது அந்த ஹதீஸுகளை எப்படி நம்ம எடுத்துக்கொள்வது என்பது முன்னரே விளக்கி இருக்கிறதுனால அந்த வீடியோவை போட்டு விட்றேன், அதையே பதிலாக வச்சுக்கிறேங்க.
அடுத்து இது ஒரு கிரிட்டிக்கலான ஒரு கேள்வி. இது என்ன கேள்வின்னா, இப்னு ஸய்யாத் அப்படிங்கிற ஒரு ஆளை பற்றி ஹதீஸ்ல நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு ஹதீஸ் அவரை சுட்டி காட்டி இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ஹதீஸ் என்னன்னா தமிழ்ல அப்படி அனுப்பியிருக்காரு. இப்னு உமர் அவர்கள் அறிவித்தார்கள், இப்னு ஸய்யாதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழுவுடன் பார்க்க சென்ற பொழுது அவர்களுடன் உமர் அலியும் இருந்தார். பருவ வயதை நெருங்கிவிட்ட இப்னு ஸய்யாத் பனு மக்காலாவின் மேற்கு பகுதியில் சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை கையால் தட்டுகிற வரை அவன் நபி ஸல்லல்லாஹு அவர்களை தன்னை நெருங்கியதை உணரவில்லை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனிடம், நானே இறை தூதர் என நீ சாட்சி கூறுகிறாயா என கேட்டார்கள். அதற்கு இப்னு ஸய்யாது நபி ஸல்லல்லாஹு நோட்டமிட்டு விட்டு, நீங்கள் எழுத படிக்க தெரியாதவர்களின் நபி என நான் சாட்சி கூறுகிறேன். எழுத படிக்க தெரிஞ்ச ஆளுக்கு நீங்க நபி இல்ல, எழுத படிக்க தெரியாத உம்மிகளுக்கு நீங்க நபி என்று நான் சாட்சி கூறுகிறேன் அப்படின்னு சொன்னான். பிறகு இப்னு ஸய்யாது நபி ஸல்லல்லாஹு அவர்களிடம், நான் இறை தூதர் என நீ சாட்சி கூறுகிறாரா என கேட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை அப்படியே விட்டுவிட்டு, நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் ஏற்றுள்ளேன் என கூறினார்கள். பிறகு உன் நிலை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என கேட்டார்கள். அதற்கு இப்னு ஸய்யாது, என்னிடம் மெய்யான செய்திகளும் சில சமயம் பொய்யான செய்திகளும் உதிக்கின்றன என்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு இப்பிரச்சனையில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது என்று கூறிவிட்டு, நான் ஒன்றை மனதில் நினைக்கிறேன், அது யாது என கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துகான் அத்தியாயத்தின் 10வது வசனத்தை மனசுக்குள் நினைத்தார்கள். பிராக்கெட்ல போட்டிருக்கிறாங்க.
அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஹான் அத்தியாயத்தின் 10வது வசனத்தை மனதுக்கு நினைத்தார்கள் என்று இந்த ஹதீஸில் அந்த மூலத்துல இல்ல, பிராக்கெட்ல சேர்த்திருக்கிறாங்க. அதற்கு இப்னு ஸய்யாது அது துக்கு என்றான். அதாவது துகான் என்பதை துக்கு என்று அரைகுறையாக சொன்னான். இது பிராக்கெட்ல. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூர விலகி போ, நீ உன்னுடைய எல்லையை தாண்டிவிட முடியாது என்றார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள், இறை தூதர் அவர்களே, இவனை நான் கொலை செய்து விடட்டுமா என கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவன் அவனாக இருந்தால், அதாவது தஜ்ஜாலாக இருந்தால் பிராக்கெட்ல, இவனை கொல்லும் பொறுப்பு உமக்கு கொடுக்கப்படவில்லை. இவன் அவனாக இல்லை எனில் இவனை கொல்வதில் உமக்கு எந்த பலனும் இல்லை என கூறினார்கள். மற்றொரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உபை இப்னு கஅப் அலி அவர்களும் இப்னு ஸய்யாதிற்கும் தோட்டத்திற்கு சென்றார்கள். இரண்டாவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு ஸய்யாது தம்மை பார்த்துவிடும் முன் ஒளிந்திருந்து அவரிடமிருந்து எதையேனும் செவியேற்க வேண்டும் என விரும்பினார்கள். அந்த இப்னு ஸய்யாது ஒரு வெல்வெட்டு போர்வையை போர்த்தி ஏதோ ஒரு விதமாக முணுமுணுப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள். இப்னு ஸய்யாதின் தாயார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈச்சை மரங்களிடையே ஒளிந்து ஒளிந்து வருவதை பார்த்து விட்டார். உடனே இப்னு ஸய்யாதிடம் சாபின்னு என்னுடைய பெயர், இதோ முகமது வந்து விட்டார் என்று கூறியதும் இப்னு ஸய்யாது குதித்து எழுந்தான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த பெண் இவனை அப்படியே விட்டிருந்தால் அவன் தன்னுடைய நிலையை வெளிப்படுத்தி இருப்பான் என கூறினார்கள். புகாரிகள் 1354, 1355. இந்த ஹதீஸ் சரியா என்ன, இதனுடைய கருத்து என்ன, இது இதனுடைய உண்மை தன்மை என்னன்னு கேட்டிருக்காரு. புகாரியில வந்து 1354, 55 வரிசையா ரெண்டு ஹதீஸ் ரெண்டையும் எழுதி கேட்டிருக்காரு. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்னு ஸய்யாதுன்னு ஒருத்தர் இருந்தான்னு வருதுல, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல அடிப்படையான விஷயங்களுக்கு மாறுபட்ட தகவல்களாக இதுல இருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இவனை தஜ்ஜால் என்று நினைத்தார்கள் என்று இதிலேயே வருகிறது. இந்த ஹதீஸ்லயே பிராக்கெட்ல போட்டிருக்கிறாங்க. பிராக்கெட்டை விட்டுருங்க. பிராக்கெட்டை இட்டு பாத்தீங்கன்னா உண்மையிலே இந்த சம்பவம் எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம், இது எவ்வளவு விஷயத்தை இதுல உண்மை இருக்குது என்று அறிந்து கொள்வதற்காக வேண்டி மற்ற அறிவிப்புகளை எல்லாம் நம்ம எடுத்து தொகுத்து பார்க்கிறோம். அதுல புகாரியில 7355வது ஹதீஸ்ல வருது. என்ன வருதுன்னு கேட்டா, ஜாபிர் அப்துல்லா அவர் சஹாபி இருந்தார். அவர் என்ன செய்வார்னு கேட்டா, இப்னு சாயிது தான் அத்தஜ்ஜால். ரசூலுல்லாஹ் காலத்துல இப்னு சாயிது ஒருத்தன் இருந்தான், அவன் தான் தஜ்ஜால் அப்படின்னு என்ன செய்யறாரு, அல்லாஹ் மேல சத்தியமா அவன் தான் தஜ்ஜால்ங்கிறார். அப்ப வந்து நீங்க அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி இப்படி சொல்றீங்களே அப்படின்னு அவர்கிட்ட கேட்ட பொழுது, உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் முன்னாடி வைத்து இவன் தான் தஜ்ஜால்னு சொன்னான். ரசூலுல்லாஹ் அதை மறுக்கவில்லை. ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி வைத்து இவன் தான் தஜ்ஜால்னு அவர் சொல்லும் பொழுது அவன் தான் தஜ்ஜால் கிடையாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. அதனால இப்னு ஸய்யாத் தான் தஜ்ஜாலு அப்படின்னு யார் செய்யறாரு, ஜாபிர் அப்துல்லா சொன்னதாக புகாரியில 7355வது ஹதீஸ் வருது.
அப்ப ரசூலுல்லாவே நினைஞ்சிருக்கான்னு கேட்டா அவனை தஜ்ஜால்னு நினைத்திருக்கிறார்கள் வருது. இப்ப ரசூலுல்லாஹ் நினைத்தார்கள் நீங்க எடுத்துக்கொள்வதாக இருந்தால் தஜ்ஜாலை பற்றி பல விஷயங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அவ்வளவுக்கு மாற்றமா இது இருக்கிறது. என்ன மாற்றமா இருக்குது? ரசூலுல்லாஹ் அப்படி நினைச்சாங்கன்னு தான் அந்த ஹதீஸ்ல சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை தஜ்ஜால் நினைக்கிறாங்க, உமரும் தஜ்ஜால் நினைக்கிறாரு, நான் போய் கொல்லட்டுமான்னு கேட்கிறாரு. அவனை கொல்றதுதான் ஈசா நபி இருக்கான், நீ என்ன கொல்றது? அவனை கொல்வதற்கு ஈசா நபி அல்லாஹ் நியமிச்சிருக்கிறான். அவனாக இருந்தால் உன்னுடைய வேலை இல்லை, அவனா இல்லாமல் இருந்தால் யாருக்கு ஏன் கொல்ற நீ என்று கேட்கறதுல இருந்து அந்த தஜ்ஜால்ங்கிற ஒரு டவுட் ஃபுல்லா தான் ரசூலுல்லாஹ் அவன் விஷயத்துல நினைச்சிருக்காங்க என்று விளங்குகிறது. ஆனா நம்ம ஹதீஸ்ல பார்த்த வரைக்கும் தஜ்ஜாலை பத்தி என்ன வருதுன்னு கேட்டா, அவன் வந்து மதீனாவுக்கு வரமாட்டான், மதீனாவுக்கு நுழைய மாட்டான் இருக்கு. அவன் இங்க மதீனாவில வசிக்கவே செய்யலாம். அது எப்படி தஜ்ஜால் ரசூல் நினைச்சிருப்பாங்க? அந்த ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கையில அதுல ஒரு குழப்பம் வருகிறது. அது மாதிரி வந்து அந்த உரையாடல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இவர் சொன்ன 1354ல என்ன வருதுன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் அவனை போய் பார்த்து கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, நீ நான் வந்து ரசூல் ஒத்துக்கிறியா? இப்னு ஸய்யாத் ஒருத்தன் இருந்திருக்கிறான், வாயில வந்து ஏதோ உளறிட்டு இருந்திருக்கிறான், உலகோட ஏதோ பவர், அவனுக்கு ஏதோ சக்தி இருக்கிறதாக மக்கள் மத்தியில ஒரு கருத்து நிலவி இருக்கிறது. அப்ப ரசூல் அவனை போய் பார்க்க போறாங்க. பார்த்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தஷ்ஹது அன்னி ரசூலுல்லா, நான் வந்து அல்லாஹ்வுடைய ரசூல்னு ஒத்துக்கிறியா, சாட்சி சொல்றியான்னு கேட்கிறாங்க. அப்ப அவன் என்ன செய்யறான்னு கேட்டா, நீ வந்து உம்மிகளுக்கு ரசூல், நாங்கெல்லாம் எழுத படிக்க யூத குடும்பத்தில் உள்ளவன், யார் இப்னு ஸய்யாதுங்கிறவன் இந்த ஹதீஸ்கள் பிரகாரம் அவன் யூத இனத்தை சில உள்ளவன். யூத அங்கே எழுத படிக்க தெரிஞ்ச ஒரு சமுதாயம், மற்ற சமுதாயத்தை உண்மைன்னு சொல்லுவாங்க. அவன் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நீ ரசூல் இல்ல, உம்மிகளுக்கு ரசூல், அந்த அன்னுக்கு ரசூல் உம்மியின், உம்மி மக்களுக்கு நீ ரசூலு, எழுத படிக்க தெரியாத அவங்களுக்கு தான் நீ ரசூல்னு சொல்றான். அது தொலைஞ்சிட்டு போகுது. அதுக்கடுத்து அவன் என்ன செய்யறான், அந்த ரசூல்லா பார்த்து நான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஒத்துக்கிறேன்னு கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? ரசூல்லாட்ட வந்து நான் ரசூல்லா அவன்கிட்ட கேட்கறாங்க, என்னைய ரசூல்னு ஒத்துக்கிறியான்னு. அவன் என்ன செய்யறான்னு கேட்டா, தத்துறது அன்னி ரசூலுல்லா, நான் ரசூல் நீ ஒத்துக்கிறியா, நீ சாட்சியான்னு கேட்கிறான். அப்ப ரசூல்லா என்ன செய்யறாங்க, அவனை விட்டுவிட்டு ஆமனத்து பில்லாஹி வ ரசூலிஹி, நான் அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூல் மார்களையும் நம்பினேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ ரசூலா இருந்தா நான் ஏத்துக்கிறேன், நீ ரசூலா இல்லாட்டி நான் ஏத்துக்கிற மாட்டேன்னு சொல்லி ஆமன்து பில்லாஹி வ ரசூலிஹின்னு சொல்லி பதில் சொன்னாங்கன்னு வருது. இப்படி ரசூல்லா பதில் சொல்லுவாங்களான்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ரசூல். இன்னொருத்தர் ரசூலா இருந்தா ஏத்துக்கொள்ளதான் வேணும். ஆனா ரசூல்லாவுக்கு என்ன தெரியும்? நம்மளை தவிர யாரும் ரசூல் இல்லைன்னு தெரியும். நீ ஏத்துக்கிறியான்னு, நீ எப்படி ரசூலா இருக்க முடியும்னு ரசூலா சொல்லுவாங்களா? எப்படி சொன்னாங்கன்னு வருது, ஆமன்து பில்லாஹி வ பி ரசூலிஹி, அல்லாஹ்வை வ பி ரசூலிஹி, அல்லாஹ்வை நம்புறேன் ரசூல் மார்களையும் நம்புறேன் அப்படின்னு சொன்னா நீ ரசூலா இருந்தா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் அங்க வருது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன வேற வேற ஹதீஸ் எல்லாம் என்ன சொல்லுது? என்னோட வந்து எல்லாம் முடிந்து விட்டது, ரிசாலத்து முடிந்து விட்டது, நுபுவத்து முடிந்து விட்டது. லா நபிய பாதி வலா ரசூல பாதி, எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை, எந்த ரசூலும் இல்லை. இதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு கொள்கை. இதான் நம்ம சரியான கொள்கை, நம்ம எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு கொள்கை. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா, இவர் தான் காத்தம நபிங்கிறான், மார்க்கத்தை இந்த பூர்த்தி ஆக்கிட்டேங்கிறான், பூர்த்தி ஆக்கிட்டா இன்னொருத்தர் வர முடியாது அப்படிலாம் இருக்கும் பொழுது அவன் ரசூல்லா ரசூல் என்ன செஞ்சிருக்கானே, ரசூல்லா நீ எப்படி ரசூலு அப்படின்னு கேட்காம ரசூலா தான் ஓகேங்கிற மாதிரி வருது. அப்படி ரசூலா சொல்லியிருப்பாங்களா? ஏதோ அந்த இப்னு ஸய்யாத் ஒருத்தன் இருந்திருக்கான்னு விளங்குது, அதுல ஏதோ கூட குறைய சேர்த்து விட்டுருக்கிற மாதிரி விளங்குது. பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரியான ஒரு பதிலெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல்லா இருக்கிறாங்க, நான் ஒரு மனசுல ஒன்றை நினைக்கிறேன், நீ அதை கரெக்டா சொல்லு அப்படின்னு சொன்னாங்களாம். மனசுல என்ன நினைச்சாங்கன்னு சொல்லி இந்த ஹதீஸ்ல வராட்டாங்க. வேற ஒரு ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா, அதாவது அந்த துஹான்கிற சூறா இருக்குல்ல, சூரத்து துஹான் புகை, அந்த சூறா வந்து அந்த சூறா நினைஞ்சாங்க, மனசுல நினைச்சாங்களாம். நினைச்ச உடனே அப்ப கரெக்டா எனக்கு துஹான்ங்கிறதுல துஹான் வருதுல, அந்த துஹான் சொல்றது பதிலா துஹுன்ட்டானா, ரெண்டு பேரும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானா. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனசுல என்ன நினைச்சாங்கன்னா சூரத்து துஹான் என்பதை நினைத்தார்கள். அவன் நினைச்சிட்டான், இது நான் நினைச்ச சொல்லுன்ற டெஸ்ட் வச்சானா ரசூல்லா. அவன் நினைச்சு விட்டான் துஹுன்ட்டானா, அடுத்த ரெண்டு வாரத்தை வரலையாம், பாதி கண்டுபிடிச்சிட்டானா. துஹான் என்று நினைப்பதுல தாலு ஹே அலிஃபு மூணு நாலு எழுத்து இருக்குது. நாலு எழுத்துல முதல் ரெண்டு எழுத்து கரெக்டா சொல்லிட்டாங்க என்று அது வருகிறது. அப்ப ஒருத்தர் மனசுல ஒன்றை நினைத்தாரேயானால் அதை ரசூல்லா கண்டுபிடிக்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி நீங்க மனசுல நினைச்சீங்கன்னு சொன்னா ரசூல்லா மனசுல மனசுல உள்ளதை கண்டுபிடிப்பாங்களா? அப்படியான ஆற்றல் அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. மனசில் உள்ளதை அறிகிறது வந்து ரப்புக்கு மட்டும் உரிய தனி தன்மை. அதுல போய் அவன்கிட்ட போய் ரசூல்லா முதல்ல சோதனை வைப்பாங்களா? ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னானே ஆனால் என் மனசுல நான் நினைக்கிறேன் கரெக்டா சொல்லி பார்ப்போம். அப்ப மனசுல நினைக்கிற சொன்னாதான் தூதரா? மனசுல நினைக்கிற சொன்னா அவன் அல்லாஹ்வுல மனசுல நினைக்கிற நீ சொல்லி பார்ப்போம் ரசூல்லா பரிச்சை வச்சாங்கன்னா அங்க வருது. அப்படி வந்துச்சுன்னா என்ன ஆகுது? இது வந்து கொஞ்சம் நெருடலா இருக்கு. இப்படி ரசூல்லா சொல்ல மாட்டாங்க. என்ன கேட்டா முதல் ரெண்டு விஷயம், அவன் தன்னை வந்து தூதர்னு சொல்றான். அதை ரசூல்லா வந்து என்ன செய்யணும்? நீங்க ஒட்டுமொத்தமா நீங்கள் அறிந்து வைத்திருக்கிற குர்ஆன் போதனை, நீங்கள் அறிந்து வைத்திருக்கிற ஆதாரப்பூர்வ ஹதீஸ்கள் அடிப்படையில ஒருவன் ரசூல் என்று சொன்னாங்க. எனக்கு பிறகு 30 பேர் வருவார்கள், தஜ்ஜாலூன கஸாபூன, பொய்யர்கள் வருவார்கள், அத்தனை பேரும் தன்னை ரசூல் என்று சொல்வார்கள், எனக்கு பிறகு ரசூல் இல்ல, அவ்வளவு ஒரு பொய்யுங்க என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிக்ளேர் பண்ணியிருக்கும் பொழுது இவன் ரசூல் பண்ணா என்ன செஞ்சிருப்பாங்க? ரெண்டு அறையை விட்டுக்கு ரசூலா என்னடா ரசூல் என்று கேட்டு அதை நிரூபிக்க சொல்லி என்ன செஞ்சிருப்பாங்க? அதை வந்து டிக்ளேர் பண்ணிருப்பாங்களா? அப்படியா ரசூல் சரியா, நீ ரசூலா இருந்தா ஓகே, ஆமான் பில்லாஹி ரசூலி, அல்லாவே நான் நம்புறேன், அவன் நடத்து ரசூல் மகளையும் நம்புறேன், நீ ரசூல் இருந்து நான் எப்படி மறுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரசூல்லா சொன்னாங்கன்னா இது எப்படி ரசூல்லாவுடைய ஸ்டைல் இதானா?
அவங்க போதனை எப்படி இப்படி அவன் ரசூலா இருப்பான்னு நினைப்பாங்களா? நான் நினைச்சு நீங்க நினைச்சு அறியாமல் நினைச்சிருக்கலாம். ரசூலா நினைப்பாங்களா? ரசூலாவுக்கு தான் தெரியுமா அவங்க தான் கடைசி நபின்னு, அவங்களுக்கு கூட நபி வரமாட்டாங்கன்னு தெரியுமே, அவங்க நபியா வந்த பிறகு வேற யாரும் நபி இல்லைன்னு தெரியும் பொழுது இதே ரசூல்லா சொல்லியிருப்பாங்களாங்கிற ஒரு சந்தேகம் வருது. அப்ப அந்த சம்பவத்துல ஏதோ ஒண்ணு ஏதோ குழப்பத்தில் ஏதோ இருந்திருக்கணும். இருந்திருக்கிற ஆளை வச்சு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இந்த மாதிரி மனசுல நினைச்சதே சொல்லிவிட்டாரு. அப்ப ரசூல்லா முதல் இப்படி கேட்பாங்களான்னு சொன்னா அப்படி கேட்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா துக்குண்டானா இது 1354வது ஹதீஸ்ல வந்து இன்னி சபாத்துலக ஹதியன், நான் ஒரு செய்தியை நான் வந்து மறைத்து வைத்திருக்கிறேன், அது என்ன சொல்லு பார்ப்போம். இப்னு ஸய்யாத் சொன்னா ஹூ துக்கு, அது துக்குன்னு நான் சொல்லிவிட்டான். கால ரசூல்லா சொன்னா நாசமா போ, லன் தஅதுவ கதரக, உன் எல்லை நீ தாண்ட இயலாது, பாதி தான் உனக்கு சொல்ல இயலாது, மீதி சொல்ல இயலாதுன்னு அந்த மாதிரி அங்கீகரிக்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இது 1354 புகாரில வருகிறது. அப்ப இது ஒரு இதை வைத்து பார்க்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான ஒன்றை சொல்லியிருப்பார்களான்னு யோசிச்சு பார்க்கணும். அது முஸ்லீம்ல வரும்போது எப்படி இதே சம்பவம் எப்படி வருதுன்னு கேட்டா, தஸ்ஹது அன்னி ரசூலுல்லாஹ், என்னை ரசூலுல்லாஹ்னு ஒத்துக்கிறியான்னு கேட்கறாங்க. அவன் என்ன செய்யறான்னா, லா கிடையாது, பல் தஸ்ஹது அன்னி ரசூலுல்லாஹ், நான் நீ சொல்லுவா முடியும், இதுலயாச்சும் நீ உண்மைகளுக்கு ரசூலுங்கிறான். புகாரி அறிவிப்புல. முஸ்லீம் அறிவிப்புல என்ன சொல்றான்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் வந்து நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒத்துக்கிறியான்னு கேட்கறாங்க. அவன் என்ன செய்யறான், லாங்கிறான், கிடையாது, நீ அல்லாஹ்வுடைய தூதர் கிடையாது, நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர், நீ ஒத்துக்கிறியா என்னோட ரசூலுல்லாஹ் விட்டுட்டு போயிட்டாங்க அவனை அப்படின்னா, அப்படி சொன்னாண்டா ரசூலுல்லாஹ் வந்து ஏத்துருப்பாங்களா? நான் அல்லாஹ்வுடைய ரசூல்ல சொன்னா நீ என்னடா அல்லாஹ்வுடைய ரசூல்னு கேட்டிருக்கனே, அப்படி ரசூலுல்லாஹ் கேட்கல. இது முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. லா ஃபகால லா, அவர் எப்படி வருது அந்த ஹதீஸ் என்ன வருதுன்னா, தஷ்ஹது அன்னி ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நீ வந்து சாட்சி சொல்கிறாயா? ஃபகால லா, முடியாது, இல்ல, நீ ரசூல் இல்லன்ட்டான் ரசூலுல்லாஹ் பார்த்து. பல் தஷ்ஹது அன்னி ரசூலுல்லாஹ், நான் ரசூலுல்லாஹ் நீ சாட்சி சொல்லு. நான் ரசூலுல்லாஹ் டிக்ளேர் பண்ணான். ஒரு சின்ன பையன், ஒரு யூத சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தன் இப்படியா ஒன்றை வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பேசுறான். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய கடமை இப்ப என்ன? நான் தான் ரசூலுங்கிறதையும் அவங்க சொல்லணும், நீ ரசூல் இல்லைன்னு அந்த இடத்துல மறுக்கணும். அவன் மறுக்க கேட்டு பேசாம வந்துட்டாங்கன்னு சொன்னா, அப்ப ஒருத்தர் ரசூல் வாதிடுவதையெல்லாம் ரசூல்லா ஒத்துக்குவாங்களா? அப்ப ரசூல்லா காலத்துல நம்ம ரசூல் வாதித்தவர்களுக்கெல்லாம் எதிராக செஞ்சாங்க, படை திரட்டி அனுப்புனாங்களே, போய் சொன்னாங்க இந்த மக்களை கெடுக்கிறான்னு சொல்லி அப்படித்தானே இருந்தாங்க. அதை வச்சு பார்க்கும் பொழுதும் அது ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, அந்த இப்னு ஸய்யாத் வந்து சின்ன பையனா இருக்கு, அதாவது பருவ வயசு நெருங்கி இருக்கிறான், அப்பதான் ரசூல்லா பார்த்தாங்கன்னு வருது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த இப்னு ஸய்யாது பிற்காலத்துல வரும். அந்த சம்பவத்தை படிச்சு பாத்தீங்கன்னா இப்னு சையாதுங்கிறவன் வந்து ரசூல்லா காலத்துக்கு பிறகு எல்லாம் என்ன செய்யறான், பெரிய ஆளாகி வாழ்ந்திருக்கிறான். அது சம்பந்தமான சில செய்திகளும் வருது. என்ன வருதுன்னு கேட்டா, அபூ சயீத் அல் குத்ரி அவர் ஒரு மூத்த சஹாபி. அவர் என்ன செய்யறாருன்னா, சஹீப் இப்னு சயீது எல்லாம் மக்கள் இப்னு சையாதோட நான் வந்து மக்காவுக்கு வரைக்கும் நான் தோழமையா அவனோட சேர்ந்து பயணித்தேன். போனோடனே அப்ப என்ன செய்யணும், எதுவும் அன்னி தஜ்ஜால் அவன் கேட்கறான். இப்னு ஸய்யாத் யார்கிட்ட கேட்கறான்? அபூ சயீத் குதிரிட்ட கேட்கறான். மக்கள்லாம் என்னைய போய் தஜ்ஜால்னு நினைக்கிறாங்க, அவங்க அவனை தஜ்ஜால்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க எல்லாரும், இவன் தான் தஜ்ஜால், இவன் தான் தஜ்ஜால்னு சொல்லி என்னை தஜ்ஜால்னு சொல்றாங்க. அலஸ்த சமயத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னது நீ கேட்டது இல்லையா? என்ன சொன்னாங்க? இன்னஹு லா யூலது லஹு, தஜ்ஜாலுக்கு சந்ததி இருக்கான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? ஆமாங்கிறார் அவரு. எனக்கு சந்ததி இருக்குதே, என்னையா தஜ்ஜாலுங்கிறீங்க? அப்ப என்ன கேட்கறான்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் சொன்னதை எடுத்து வச்சு அவன் வாதம் பண்றான். என்னை போய் நீங்க எல்லாம் தஜ்ஜாலுங்கிறீங்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க நமக்கு? தஜ்ஜாலுக்கு சந்ததி இருக்குதான்னு சொன்னாங்க. எனக்கு நான் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியோட இருக்கிறேன், பக்கத்து உளிதவி எனக்கு பிள்ளை பிறந்திருக்கிறது அப்படின்னு கேட்கறான். அடுத்து என்ன செய்யறான்? அவனே கேட்கறான், அவளைத்த சமயத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு லா யதுகுலுல் மதீனத்த வலா மக்கத்த, தஜ்ஜால் மக்கா மதீனாவுக்கு வரமாட்டான்னு இருக்கா கேள்விப்பட்டிருக்கிறியான்னு அபூ சயீத் கேட்கறான். ஆமாங்கிறார். அப்ப அவன் என்ன பண்றான்? நான் பிறந்தது மதீனாவுல தானப்பா, உலித்து பில் மதீனா, நான் மதீனாவுல பிறந்திருக்கிறேன். ஆதா ஆனா உரியது மக்கா, அந்த மக்காவுக்கு நான் போய்கிட்டு இருக்கிறேன். அப்ப மதீனாவுல நான் மதீனாவுக்கு வரமாட்டாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கிறீங்க, நான் மதீனாவுல பிறந்திருக்கிறேன், மக்காவுக்கு வர முடியாதுன்னு சொன்னாங்க, இந்த மக்காவுக்கு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான் சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்க அவன் சொல்றான், வல்லாஹி இன்னி லஅலமு மௌலிதஹு வ மக்கானஹு ஐனஹுவ, அல்லாஹ் மேல் ஆணையாக சொல்கிறேன், அந்த தஜ்ஜால் எங்க பிறந்தான், இப்ப எங்க இருக்கிறான் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சேர்த்துக்கலாம். நீ தஜ்ஜால் என்னை போய் தஜ்ஜால்ங்கிற, தஜ்ஜால் யாருன்னு எனக்கு தெரியும், அவன் எங்க இருக்கிறான்னு தெரியும், அவனுடைய பிறப்பு என்னங்கிறது தெரியும், எந்த இடத்துல பிறந்தான்னு தெரியும் அப்படின்னு அவர் சொன்னதாக முஸ்லீம்ல வருது. அவனே இந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்து தஜ்ஜால்ங்கிறது பொய்யாக்குறான். தஜ்ஜால் என்ன நினைக்கிறீங்க, அது பொய். அதுக்கு அடுத்து என்ன செய்யறான்? நான் இன்னொரு ஹதீஸ்ல அதே விஷயத்துல தான் வருது. என்ன வருதுன்னு கேட்டா, அபூ சயீத் குத்ரி அறிவிக்கிற அதே ஹதீஸ் தான். மாலி வழக்கும் யா அஸ்ஹாப முஹம்மது, முகமதுடைய தோழர்களே, எனக்கு உங்களுக்கு உள்ள பிரச்சனை என்ன? அலம் யகுல் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லையா, இன்னஹு யஹூதியுன், அவன் ஒரு யஹூதின்னு சொன்னார்களா இல்லையா? யார? தஜ்ஜால. தஜ்ஜால யஹூதின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களா? ஆமா. ஓ கதை நான் முஸ்லீமாவோட இருக்கேன், என்னை பற்றி தஜ்ஜால் தெரியுங்கிறான். அதை இப்படி செய்யாதுன்ற ஒரு ஆளை வந்து இந்த ஹதீஸ் எல்லாம் மறுத்ததாக வருகிறது. ஆனா இதை வச்சு பார்த்தோம்னா ஒரு முஸ்லீமா இருந்து உன்னோட ஒண்ணு உலர்ந்த ஒரு ஆள் மாதிரி தெரியுது, வேற ஒண்ணும் கிடையாது. அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, ஏப்பா தஜ்ஜால் யகூதி தானே, நான் முஸ்லீம் ஆயிட்டானே, முஸ்லீமான ஒரு ஆளை கூட ஹஜ்ஜிக்கா போயிட்டு இருக்கிறேன், முஸ்லீமான ஒரு ஆளை பிடிச்சி எப்படி நீ தஜ்ஜாலுமே அப்படின்னு சொல்வதை பாக்குறோம். அப்ப முதல்ல ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிற மறுத்தான் என்பது எல்லாமே அடிபட்டு போகிறது. அப்புறம் லா யூரத்துல பிள்ளை பிறக்கான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, எனக்கு பிள்ளை இருக்குதே அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் என்னெல்லாம் அந்த ஹரமாலைக்கு மக்காவுக்கு வர முடியாத ஹராமாக்கிட்டாங்களே, உட்காந்து ஹஜ் நான் ஹஜ்ஜே செஞ்சு விட்டனே அப்படின்னு சொல்லி சொன்னதாக இது ஒண்ணு வருது. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இப்படி செய்யாதுங்கிற ஒரு ஆள் இருந்திருக்கான்னு விளங்குது. இருந்து ஏதோ வாயில் வந்து சில உலக இருக்கான் சின்ன சின்ன பிள்ளைகள. அதுக்கப்புறம் திரும்பி முஸ்லீமாக வெளிப்படையாக முஸ்லீமா வாழ்ந்து ஹஜ்ஜிக்கு போய் நான் இஸ்லாம் தலைவிட்டேங்கிற, இஸ்லாம் தலைவிட்டேன்னு ஒருத்தர் சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம கடமை என்ன?
அது ஏத்துக்கிறதுனா கடமை, நடிச்சே இருக்கட்டுமே. இப்னு ஸய்யாத் இஸ்லாம் நான் அஸ்லம்துன்னு சொல்றான், ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்றான், அல்லாஹ்வுடைய ரசூலா ஏத்துக்கிறேன்னு சொல்றான், ஹஜ்ஜிக்கு போறேங்கிறான். அப்படிலாம் சொன்னதா வரும்பொழுது அப்படி நெசமாக அவர் இருந்தாரையா, இப்னு ஸய்யாத் ஒரு ஆள் இருந்தா அது வந்து என்ன இல்லை, இவங்க சொல்ற மாதிரியான ஒரு ஆளா இருக்கல. ஏதோ மூளை குழம்பி போய் சின்ன வயசுல ஒரு பையனா இருந்திருக்கான். அதுக்கப்புறம் வந்து விவரம் தெரிஞ்ச பிறகு ரசூல்லாவை ஏற்றுக்கொண்டு முஸ்லீம்கள் கூட்டத்தோட கூட்டமாக இருந்து முஸ்லீம்களோட சேர்ந்து அபூ சயீதோட சேர்ந்து ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிருக்கான்னு வருது. அப்படி வந்தா போறான் வர்றான்னு கூட அவருக்கு சொல்ல முடியாது. வெளிப்படையா செஞ்சுட்டாருன்னா ஒரு சஹாபி ஆயிடுறாரு. ரசூல்லா காலத்துல பார்த்து ரசூல்லாவை ஏற்று முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். இப்னு ஸய்யாத் நல்ல ஒரு மனிதராக பிறகு இருந்திருக்கிறார். சின்ன வயசுல ஏதோ ஒரு மூளை குழப்பம் இருந்திருக்கு. மூளை குழப்பத்துல இருந்து ரசூல்லாவை பார்த்திருக்கிறாங்க என்ற அளவுக்கு வச்சுக்கலாமே தவிர அதுல சொல்ற இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. எந்த விஷயம்? அந்த உரையாடல் பண்ணது, என்னை ரசூல் ஏத்துக்கிறியான்னு சொன்னது, நான் தான் ரசூல் அவன் சொன்னது, மனசுல உள்ளதை சொல்றது, இதெல்லாம் வந்து கழிச்சிடணும். அந்த வரலாறுல இருந்து இப்னு ஸய்யாத் ஒருத்தர் இருந்திருந்தாலும் இது ரசூல்லாவுக்கு தகுதியற்ற விஷயங்கள் எல்லாம் அதுல சேர்ந்து வருது. அதுகள் பொய். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நான் தான் ரசூல் சொன்ன பிறகு ரசூலா இருந்தா ஏத்துக்கிறேன் என்ற கருத்தை கூட பேச மாட்டார்கள். பேசினார்கள் வருது, மனசுல உள்ளதை கண்டுபிடிச்சான்னு வருது. அந்த மாதிரிலாம் வறுமையானால் அது ஏற்கத்தக்கது அல்ல என்று என்ன செஞ்சிருக்கலாம், விளங்கிக்கலாம். இப்னு ஸய்யாத் சம்பந்தமாக நம்ம தேடி பார்த்தோம் என்று சொன்னால் அவர் வந்து ஒரு காலத்தில் அதாவது கழிச்சு பார்த்த நிறைய அறிவுல வர்றதுனால எது மார்க்கத்துக்கு உகந்ததாக இல்லையோ அதை கழிச்சு விட்டு எது மார்க்கத்துக்கு உகந்ததா இருக்கிறதோ அது நிறைய சாட்சியங்கள் வருது. இப்னு ஸய்யாத் ஒரு ஆள் இருந்ததாக அப்ப ஒரு பார்த்திருக்காங்க, நிறைய பார்த்திருக்காங்க, இப்ப ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு, இப்படி பல சம்பவங்கள் வர்றதுனால இந்த மாதிரி இப்னு ஸய்யாத் வந்து யூத குடும்பத்துல ஒரு பையன் இருந்திருக்கிறான். சின்ன வயசுல ஒரு இடத்துல உளறி இருக்கிறான். உணர்வு ஜோசியம் சொல்ற மாதிரி கரெக்டா இருக்கிற மாதிரி சில பேருக்கு பட்டு இருக்குது. அவங்க போய் ரசூல்லா பார்த்து கேட்டிருப்பாங்க, நடந்து அது வரைக்கும் நடந்திருக்கலாம். அந்த உரையாடல் நடந்த விஷயத்தை கூட பிறகு சேர்த்து என்னை ரசூல் ஏத்துக்கிறியா, உன்னை ரசூல் ஏத்துக்கிறியா அப்படி சொன்னது, மனசுல ஒரு நினைக்கிற சொல்லுவியா, இப்படி எல்லாம் கேட்டதாக வருவதெல்லாம் அது ஒண்ணு இல்ல. உள்ளிட்ட அலைகள் அப்புறம் உனக்கு ஏதோ குழப்பம் ஏற்பட்டுச்சு ரசூல்லா சொன்னாங்கன்னு அந்த அறிவுல வருது. அவ மூளை குழப்பிய பையனாக இருந்திருக்கிறான் இப்னு ஸய்யாத் சின்ன பையனா இருக்கும்போது. பெரியார வந்தவன முஸ்லீம் பையன் வந்துட்டான்னு எடுத்துக்கொள்ளணுமே தவிர அவர் இந்த மறைவானதெல்லாம் தெரியக்கூடிய ஆளு, உள்ளுக்கு நினைச்சாலாம் கண்டுபிடிச்சிருவாரு, இப்படி கண்டுபிடிக்கிறாங்க மனுஷனுக்கு எல்லாம் கொடுப்பான் என்று அகீதாவை எல்லாம் பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து இந்த செய்திகளை கழிச்சிடணும். எதை கழிச்சிடணும்? மனசுல உள்ளவன் சொன்னோம் அதை கழிச்சிடணும். ரசூல் என்று கேட்கும்போது ரசூல் அதை அங்கீகரிச்சாங்க மறைமுகமா, அதெல்லாம் கழிச்சு விட்டுறணும். என்ன கழிச்சிடணும்? மூளை குழம்பின பையன் இருந்தான், அவனை ரசூல்லா பார்த்திருக்கிறாங்க. வயசு விவரம் வந்த பிறகு இதெல்லாம் தழுவிட்டான், முஸ்லீம் கூட வாழ்ந்திருக்கிறான், ஹஜ்ஜிக்கு போறான். இருந்தால் மூளை குழம்பி இருந்த பழைய கதையை வைத்துக் கொண்டு தஜ்ஜால் தஜ்ஜால்னு சொல்லி நினைச்சிருக்காங்க சில பேரை நினைத்திருக்கிறார்கள். ஆனா தஜ்ஜாலுங்கிறது வந்து தஜ்ஜாலுக்கு ரசூல்லா சொன்ன அடையாளங்கள் எல்லாம் இவனுக்கு பொருந்தவில்லைங்கிற காரணத்தினால ரசூல்லா காலத்துல ஒரு இப்படி இருந்த நிறைய பேர் சொன்ன காரணத்தினால அவர் இஸ்லாத்தை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்ட ஒரு சகாபி என்றுதான் எடுத்துக்கொண்டுமே தவிர அது என்ன செய்ய முடியாது. அது இந்த ரசூல்லா சொன்ன அந்த பாதி உரையாடல் வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கணும்.
5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம். அந்த வீடியோ தான் பார்த்தீங்க.
அதனால் இப்னு ஸய்யாத் சம்பந்தமான ஹதீஸுகளில் உள்ள விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திட்டோம். அடுத்த கேள்விகள் இன்ஷா அல்லாஹ் நம்ம நேரம் ஆகிட்டதுனால அடுத்த ரமலானுக்கு பிறகு உள்ள நிகழ்ச்சியில் பார்த்துக்கொள்வோம். இன்றைக்கி முடிச்சிடலான்னு பார்த்தோம், ஆனால் கேள்விகள் நிறைய மிச்சம் இருக்கிறது. ரமலானுக்கு பிறகு உள்ள நிகழ்ச்சியில் பார்த்துக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.